Back to my channel Tamil உலகம் T N P S C. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ டிஆர்பி மாவட்ட வாரியாக வந்து எக்ஸாமினேஷன் நடத்தியிருந்தாங்க. அதற்கு அடுத்த கட்டமாக இன்டர்வியூ அப்படின்ற ஒரு ப்ராசஸ் வந்து கூப்பிட்டுருக்காங்க. இந்த இன்டர்வியூன்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி அப்படின்ற மாதிரி ஒரு சில மாவட்டங்களில் இருபதாம் தேதி நடக்குது. பத்தொன்பதாம் தேதி மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் டிஸ்ட்ரிக் வந்து இன்டர்வியூ வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இன்டர்வியூ வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணும்போது என்னென்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணணுன்ட்டு ஆல்ரெடி வந்து வீடியோ மேக் பண்ணி போட்டாச்சு. இருந்தாலும் நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் இருக்குது. அதை பற்றின ஒரு ஒரு கிளாரிஃபிகேஷன் எனக்கு வந்த ஒரு கமெண்ட்டை வச்சு தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ ஃபுல்லாக வந்து பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்ட விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, graduate, so first graduate certificate வந்து என்கிட்ட அடிஷ்னலாக இருக்குது. எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணும்போது எந்த விதத்துலையும் வந்து கேட்கல, நான் வந்து ஃபஸ்ட் கிராஜுவேட் எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் கையில் இருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கா இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ எடுத்துகிட்டு போங்க. ஸோ கண்டிப்பாக அதுக்கான மதிப்பீடு அப்படின்றது வந்து இருக்கும். அவங்கக்கிட்ட வந்து அந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க. எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணும்போது வராத இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்னால் கூட ஃபஸ்ட் கிராஜுவேட்டுக்கு முன்னுரிமை அடிப்படையில் வந்து உண்டு. ஸோ நிறைய ஜிஓ வந்து ஃபஸ்ட் கிராஜுவேட் சம்மந்தமாக வந்திருக்கு. அது கூட்டுறவுத்துறைக்கும் வந்து பொருந்தும். அதனால் ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுவும் வந்து அட்டஸ்டட் வாங்கிட்டு கையில் எடுத்துகிட்டு போங்க. அங்கே வந்து சொல்லுங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட் கிராஜுவேட் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது தனியாக அவங்க நோட் பண்ணிப்பாங்க. ஸோ அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து அதை கண்டிப்பாக முறையிடலாம். அதற்கான இடஒதுக்கீடு வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்னா அதற்கான இதை வந்து கூட்டுறவுத்துறை தான் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. அதனால் அந்த ரிசர்வேஷன்ஸை முறையாக வந்து ஃபாலோ பண்ணணும் ஃபஸ்ட் கிராஜுவேட். ஏன்னா இந்த துறைகளில் ஒரு சில விதிமுறைகள்னு அவங்களுக்காக ஒதுக்கீடு செஞ்சுருப்பாங்க. இப்போவே பார்த்திங்கன்னா அந்த பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் அனைத்து துறைகளையுமே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இன்க்ளூடட் வந்து கூட்டுறவுத்துறையும் ஃபாலோ பண்ணுறாங்க, நீதிமன்றத்துறையும் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த ஃபஸ்ட் கிராஜுவேட் அப்படின்றதும் எல்லா துறைகளுக்கும் இப்போ ஆப்ட் ஆகிட்டே வந்துட்டுருக்கு. கூட்டுறவுத்துறைக்கும் வந்து உங்களுடைய ஃபஸ்ட் கிராஜுவேட் நீங்கள் கையில் வச்சுருக்கீங்கன்னா தாராளமாக எடுத்துகிட்டு போங்க. ஸோ செகண்ட் ஒன், இந்த அட்டஸ்டட் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் யார், அட்டஸ்டட் காப்பி வந்து சைன் யார்கிட்ட வாங்குறது அப்படின்னு கேட்குறீங்க. அட்டஸ்டட் காப்பியில் நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து வைக்கிறீங்களோ, ஒரிஜினல் ப்ரூஃப் வந்து என்னென்ன காட்ட போகிறீங்களோ எவிடன்ஸாக, அந்த ப்ரூஃப் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து அட்டஸ்டட் வாங்கியே ஆகணும். ஸோ இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் tenth, twelfth, U G degree, P G degree, இந்த கூட்டுறவுத்துறை மேனேஜ்மெண்ட் சர்டிஃபிகேட்டு, ப்ளஸ் வந்து கம்ப்யூட்டர் பேப்பர் இருந்தால் அந்த xerox, community certificate xerox. So இந்த ஜெராக்ஸ் காப்பீஸ் எல்லாத்துலேயுமே வந்து ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எல்லாத்துலேயுமே அட்டஸ்டட் வாங்கணும். ஆதார் ஐடென்டிட்டிலையும் வாங்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. ஆதார் ஐடென்டிட்டிலையும் வாங்கணும். என்னென்ன ப்ரூஃப் நீங்கள் ஒரிஜினல் வந்து கொடுக்குறீங்களோ அந்த ப்ரூஃப் எல்லாத்துலேயுமே அட்டஸ்டட் வாங்கி தான் நீங்கள் சப்மிட் பண்ணணும். அடுத்ததாக அந்த சர்டிஃபிகேட்லேயும் வந்து அட்டஸ்டட் வாங்கணும். கூடுதலாக வந்து ஃபோட்டோ ஒட்டி வாங்கணுமா? ஃபோட்டோலாம் தேவை கிடையாது. ஃபோட்டோ நீங்கள் கையில் தான் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ஃபோட்டோலாம் எதுலேயும் ஒட்ட வேணாம். நீங்கள் கையில் மட்டும் ரெண்டு ஃபோட்டோவை கொண்டு போங்க. ஹால் டிக்கெட்லேயே உங்களுடைய ஃபோட்டோஸ் இருக்கும். ஹால் டிக்கெட்லேயே வந்து அட்டஸ்டட் வாங்கணுமான்னு கேட்டிங்கன்னா ஹால் டிக்கெட்டுக்கு தேவையில்லை. இருந்தாலும் உங்களுடைய சந்தேகத்துக்காக நீங்கள் வாங்கிக்கிறதுனா வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஹால் டிக்கெட்டில் ஒரு காப்பியில் வந்து மட்டும் வாங்கிக்கோங்க, ஒரு காப்பி வந்து வாங்காமல் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஹால் டிக்கெட் ஐடென்டிட்டிக்கே உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ அதனால் ஹால் டிக்கெட்டில் வாங்கணுமான்ற சந்தேகமும் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அதையும் நான் கிளாரிஃபை பண்ணியிருக்கேன். கூடுதலாக வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அடிஷ்னலாக வச்சுருக்கீங்களோ அதையுமே நீங்கள் இதர சான்றிதழாக எடுத்துகிட்டு போகலாம். எந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட்டுக்குமே அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க அப்படின்னா முன்னுரிமை வந்து கொடுப்பாங்களே தவிர எந்த விதத்துலையும் வந்து ஸ்கிப் பண்ண மாட்டாங்க. அதனால் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அடிஷ்னலாக வச்சுருக்கீங்களோ அது எல்லாமே எடுத்துகிட்டு போங்க. என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட், என்சிசி சர்டிஃபிகேட் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் கையில் கொண்டு போங்க. அவங்க ஒமிட் பண்ணால் பண்ணட்டும். ஸோ வீட்டில் வச்சுட்டு போகிறதுக்கு கையில் எடுத்துகிட்டு போனால் அது மூலியமாக உங்களுக்கு ஏதாவது ப்ரிஃபரன்ஸ் கிடச்சிது அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு கிரெடிட்ஸ் தான். ஸோ அதனால் அந்த என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே கையில் கொண்டு போயிருங்க. ஸோ எல்லா சர்டிஃபிகேட்டும் பத்திரமா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சதுக்கப்புறம் கொண்டு வந்துருங்க. நீங்கள் மறுபடியும் ஜாயின் பண்ணும்போது சர்டிஃபிகேட் வந்து கேட்பாங்க. அதனால் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் கையில் கொண்டு போகிறீங்களோ அதனுடைய ஒரிஜினல் கரெக்டாக வாங்கிட்டீங்களா அப்படின்றத பாருங்கள். ஸோ அந்த சர்டிஃபிகேட் தான் உங்களோட லைஃப்பை அடுத்த கட்டமாக ஒரு ஒரு லெவலுக்கு கொண்டு போகிறது. அதனால் இந்த வேலை கிடைக்கிது கிடைக்கலன்றதுலாம் செகண்டரி. ஸோ சர்டிஃபிகேட் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு அப்புறம் முடிக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக வாங்கி உங்கள் ஃபைல்லே வச்சுட்டு அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து இன்டர்வியூக்குள்ளார போங்க, இன்டர்வியூ ஹால்குள்ளார போங்க. ஸோ இன்டர்வியூ பேனலை பார்த்தோன்னே வந்து ஒரு ஸ்வேரிங் ஆகாதீங்க. ரெண்டு பேர் இருக்கலாம், மூணு பேர் இருக்கலாம், அஞ்சு பேர் கூட இருக்கலாம். அது வந்து துறையினுடைய என்னென்ன விதிமுறைகள் ஃபாலோ பண்ணி போடுறாங்களோ அந்த மாதிரி நபர்களை வச்சு அந்த இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. நிறைய டேபிள்ஸ் இருக்கும். உங்களை எந்த இதுக்கு போக சொல்கிறாங்களோ அந்த டேபிளுக்கு நீங்கள் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணால் போதுமானது. அந்த இன்டர்வியூ ஹால் போகும்போது எந்தவித பதட்டமும் இல்லாமல் ரிலாக்ஸாக உள்ளே மூவ் ஆன் பண்ணுங்கள். ஸோ உள்ளே போனதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு உட்காந்தாலும் சரி, இல்லை அவங்களே சிட்னு உட்கார சொன்னாலும் நீங்களே வந்து உட்காந்துருங்க. ஸோ அவங்க சொன்னதுக்கப்புறம் உட்காந்துருங்க. ஒரு சில பேர் வந்து பா அதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ எப்படி டிசிப்ளின் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது என்னன்றதெல்லாம். ஸோ அதனால் அதெல்லாம் வந்து நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. தென் கொஷின் ரைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க என்ன கொஷின்ஸ் கேட்க வராங்கன்றத நல்லா அப்சர்வ் பண்ணி அதுக்கப்புறமா வந்து ப்ரெசென்ட் பண்ணுங்கள் உங்களுடைய ஆன்சர்ஸை. ஸோ உங்களை பற்றி செல்ஃப் இன்ட்ரோ கேட்குறாங்க அப்படின்னா உங்களுடைய நேமு, என்ன படிச்சிருக்கீங்க, எந்த ஊர்லேருந்து வரீங்கன்ற டீட்டெயிலை மட்டும் சொன்னால் ஷார்ட் அவுட்டாக சொன்னால் போதும். ஸோ நல்ல ஹையர் குவாலிஃபிகேஷன், நல்ல கிராஜுவேட் வச்சுருக்கேன், மெரிட்டில் வந்து பாஸ் பண்ணியிருக்கேன், கோல்டு மெடலிஸ்ட்டாக இருக்கீங்கன்னா அதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். அதை பற்றி எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை. ஸோ அதுலேருந்தே கேள்விகள் வந்து கேட்குறாங்க அப்படின்னா அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கு அடுத்த கட்டமாக தயாராகிடணும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு பிகாம் கிராஜுவேட்டில் கோல்டு மெடலிஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கோல்டு மெடலிஸ்ட்டாக இருக்கீங்கன்னா அந்த சப்ஜெக்டில் உங்களுடைய லெவல் எப்படி இருக்குன்றதை நீங்கள் கோல்டு மெடலிஸ்ட்னு சொல்கிறத தாண்டி உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்குன்றதை தான் அவங்க வந்து பார்ப்பாங்களே தவிர கோல்டு மெடலிஸ்ட்ன்றதுனால ஒரு கிரெடிட்ஸ் தர மாட்டாங்க. கோல்டு மெடலிஸ்ட்டாக இருந்தாலும் ஸோ ஓகே கோல்டு மெடலிஸ்ட்டாக இருக்காங்க இவங்கள்ட்ட நம்ம அந்த கேள்வி கேட்போன்ட்டு ட்விஸ்ட் பண்ணி கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் என்னென்ன கேள்விகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஃபஸ்ட்டு இன்ட்ரோ வந்து கொடுங்க. ஏன்னா உங்கள்கிட்ட தான் கேள்விகளே வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வர பிளேஸ்லேருந்து கேள்விகள் கேட்பாங்க, என்ன சொசைட்டி வந்து எப்படி ரன் ஆகிட்டு இருக்குன்னு கேட்பாங்க, கூட்டுறவு வங்கிகளை பற்றி கேட்பாங்க. ஸோ அதனால் இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபுல்லாக வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு த்ரீ டேஸில் வந்து இன்டர்வியூ வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ எல்லாம் பொங்கல் ஃபெஸ்டிவல் நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டுருப்பீங்க. இன்டர்வியூக்கான கைடன்ஸும் ஒரு பக்கம் பதட்டத்தோடு பார்த்துட்ருப்பீங்க. ஸோ எந்த வித இதுவுமே இல்லாமல் ரிலாக்ஸாக வந்து இந்த இன்டர்வியூ வந்து ஃபேஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து நம்ம சேனலில் கைடன்ஸ் கொடுத்துட்டே வந்துட்டுருக்கோம். தொடர்ந்து வந்து எஸ்ஆர்பி சிசிபிக்கான ரெக்ரூட்மெண்ட் கால்ஃபரும் வந்து வரப்போகுது. ஸோ நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் படி பிப்ரவரி மாதம் மிடில்குள்ளார வந்து நோட்டிஃபிகேஷன் அடுத்ததாக எஸ்ஆர்பி ஆர்சிசிபி வரலாம்னு சொல்கிறாங்க. ஸோ அது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வரல, ஹோல்ட் ஆன் ஆச்சுன்னா நீங்கள் மறுபடியும் நம்மகிட்ட வந்து கேட்பீங்க, சொன்னீங்க வரல அப்படின்ட்டு. அதனால் அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வர வரைக்கும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். எலெக்ஷன் பிஃபோர் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு டீம், இன்னொரு டீம் பார்த்திங்கன்னா ஆஃப்டர் எலெக்ஷன் தான் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே நமக்கு ஒரு கன்க்ளூஷன் வந்ததுக்கப்புறம் டீட்டெயில் வியூவாக சொல்கிறேன். ஆனால் படிப்பை மட்டும் கண்டினியூவாக படிச்சுட்டே இருங்க. இந்த விதத்துலேயும் ஹோல்ட் ஆன் பண்ணாதீங்க. இந்த மாதிரி டிஆர்பி கிடைக்கல, நான் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் எனக்கு போயிடுச்சு, ரெண்டு மார்க்கில் போயிடுச்சு, நான் நிறைய மார்க் எடுத்து எனக்கு கிடைக்கலன்ற ஒரு மைண்ட் செட்லலாம் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் ஆகாமல் அடுத்தடுத்து கண்டினியூவாக படிங்க. இந்த டிஆர்பியை விட அடுத்து எஸ்ஆர்பி இன்னும் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் அதிகம், சேலரி அதிகம். அதனால் அதை ஃபோக்கஸ் பண்ணி உங்களால் எவ்வளோ எஃபோர்ட் போட்டு படிக்க முடியுமோ, ஸ்கோரிங் ஃபஸ்ட்டு ஸ்கோரிங் டாப் மெரிட்டில் எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் கேட்குற போஸ்டிங்ஸ் எஸ்ஆர்பியில் வந்து கிடைக்கும், அதே மாதிரி சிசிபிலையும் கிடைக்கும். அதனால் நீங்கள் தான் அதை முடிவெடுக்கணுமே தவிர இதுக்கு மேலே வந்து டிலே பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் படிக்கிறேன்ற ஒரு மனநிலை வந்து ஃபிக்ஸ் ஆகாதீங்க. தொடர்ந்து நம்ம சேனல்லேயே வந்து இந்த ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமான அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கோம். மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். வேணுங்கிறவங்க சிசிபி எஸ்ஆர்பிக்கான ஸ்டடி மெட்டீரியல் சாம்பிள் நீங்கள் பார்த்துட்டு கூட பை பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்த கட்டமாக ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் டெஸ்ட் பேட்ச் பண்ணுறதா என்னன்ற ஒரு ஐடியாலாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான வேவும் வந்து செட் பண்ணி தருவோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே என்னென்ன அப்டேட்ஸ் வருதுன்ற இன்ஃபர்மேஷன் நீங்கள் கூடுதலாக தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.